வணக்கம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதத்திற்கான பலன்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி september மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், சூரியன் கன்னிராசியில் சுக்கிரன், கேது கும்பத்தில் சனி, மீனம் ராசியில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். september மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது september 17ஆம் தேதி சூரியன் கன்னிராசிக்கு செல்கிறார். september மாதம் 19ஆம் தேதி புதன் கன்னிராசிக்குள் நுழைந்து ஆட்சிபலத்துடன் உச்சநிலையில் பயணிக்கப் போகிறார். september 19ஆம் தேதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் அமரவிருக்கிறார். இந்த september மாதம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இந்த september மாதம் முழுவதும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருப்பார். செவ்வாய் பகவான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் 12ஆமிடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுடைய மனதில் தெளிவு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வெளிமாநிலம், வெளியூர், வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து, இடம், நிலம், வீடு, வீட்டுமனை, தங்கம், வெள்ளி போன்ற பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். செவ்வாய் பகவான் அதி வேகமான கிரகமென்பதால் அவர் ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் நீங்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் அதிவிரைவில் செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த september மாதத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு யோகாதிபதி. செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதால் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த september மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சூரியன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு லாபங்களும் அனுகூலங்களும் அதிர்ஷ்டங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தந்தையாருக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பொது சேவை பொதுகாரியங்களில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த september மாதம் 17ஆம் தேதி வரையில் சூரியன் பாக்கியாதிபதி பலமுடன் இருப்பதால் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். எனவே இந்த september மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த september மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைகிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சூரியன் 10ஆம் இடத்திற்குள் நுழைவது உங்களுக்கு மனதைரியத்தை வாரி வழங்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை லாபங்களை வாரி வழங்கும். எனவே சூரியன் இந்த september மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த september மாத துவக்கத்தில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது மிகச்சிறந்த அதிர்ஷ்ட நேரமாகும். அதைவிட மிகச்சிறப்பாக கருதப்படுவது இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். 10ஆம் அதிபதியான புதன் 10ஆம் இடத்திற்குள் நுழைந்து ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் சஞ்சரிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலுவாக நுழைகிறார். september 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் நுழைவது அதிர்ஷ்டமான காலகட்டமாகும். நீங்கள் பல்வேறு விதமான சிறப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு நல்ல உயர்நிலையில் உள்ள நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். 10ஆம் அதிபதியான புதன் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அனைத்தையும் அதிகரிப்பார். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். சொந்தமாக வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் பிரம்மாண்டமான அதிரடியான வகையில் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தாயாருக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். இந்த september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் பலம் பெறுவது மிகச்சிறப்பான அமைப்பாகும். நீங்கள் எந்த தொழில் செய்து கொண்டிருந்தாலும் அந்த தொழிலில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களின் பாராட்டுகள் பரிசுகள் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அருமையாக இருக்கும். ஏனெனில் september 19ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடத்திற்குள்ளேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கும்போது பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி. லாபாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள்ளேயே சஞ்சரிப்பது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் லாபங்களை பார்க்க முடியும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் தொட்டதெல்லாம் லாபகரமாக இருக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். வாகனகாரகன் சுக்கிரன் என்பதால் வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. ஜவுளி சார்ந்த துறையிலிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. அழகு சாதன பொருட்கள், எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. ஏனெனில் உங்களுடைய லாபாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் பலம் பெற்றிருப்பது அதிர்ஷ்டமாகும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியான லாபாதிபதியான சுக்கிரன் பலம் பெறும் காலகட்டம், அதாவது september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் ஆகும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருபகவான் அமர்ந்த வீடு சுக்கிரனின் வீடாகும். இந்த சுக்கிரன் பலம் பெறும்போது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தானாகவே உங்களை தேடி வரும். அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைத்து லாபங்கள் அதிகரிக்கும். september 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நல்ல திருப்புமுனையாக அமைகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. படுத்தபடுக்கையாக இருந்தவர்கள் கூட எழுந்து நடக்கக்கூடிய அளவிற்கு உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்குள் வந்த பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பலம் பெறுவார். நல்லபல சிறப்புகளை முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september 19ஆம் தேதிக்கு பிறகு எங்கு சென்றாலும் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லா வகையான விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியில் முடியும். இந்த september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த யோகமான காலகட்டமாக இருக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து கொண்டு அந்த சுக்கிரன் இந்த மாதம் 19ஆம் தேதி வரையில் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை சுக்கிரன் சமகிரகமாக கருதுகிறார். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக கருத முடியாது. அப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார் சுக்கிரன்.
அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம் ராசி சுக்கிர பகவானின் உச்ச வீடாக கருதப்படுகிறது. எனவே சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் 10இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். எனவே நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு மிக பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பான வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் தானாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகளாக கருதப்படுகிறது. இந்த september மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது september 26, 27, 28. இந்த தினங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.